வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நான்மணிக் கடிகை. நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இது 17வது வீடியோ. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோன்னா நாலடியார், அதனை தொடர்ந்து நான்மணிக் கடிகை 17வது வீடியோ. இது நியூ புக்கில் எங்கேயுமே இல்லைங்க, ஓல்டு புக்கும் கவர்மெண்ட் மெட்டீரியலும் தான். ஓல்டு புக்லேயும் பெருசாக இல்லை, ஒரே ஒரு பாடல் கொடுத்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தாங்க, அது மட்டும்தான், அதுவும் 6th. அதை தாண்டி ஓல்டு புக்லேயும் பெருசாக இல்லை, கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொஞ்சம் கொடுத்தாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா கூட அவ்வளோவா இல்லை, 3 பேஜ் தான் வருது மொத்தமாகவே. வாங்க பார்த்துடலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான்மணிக் கடிகை அதனுடைய ஆசிரியர் பார்த்திங்கன்னா விளம்பி நாகனார். அவருடைய இயற்பெயர் நாகனார். விளம்பி அப்படிங்கிறது என்னென்னா அவருடைய ஊர் பெயர். விளம்பி நாகனார் ஊர் பெயரையும் தன்னுடைய இயற்பெயரையும் சேர்த்து தான் அப்படி சொல்கிறாங்க போல். விளம்பி நாகனார் வைணவர் சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா திருமாலை வழிபடுறவராக அர்த்தம். காலம் பாருங்கள், கிபி 200க்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அல்லது கடைச்சங்க காலம். நான்மணிக்கடிகையோட பாடல்கள் 104 + 2. கடிகை, கடிகை என்றால் அணிகலன். அணிகலன் மட்டும் இல்லை, துண்டு. துண்டுனா பகுதி. அடுத்து கட்டுவடம், ஆபரணம். இந்த மாதிரி கடிகை என்பதற்கான 4 சொற்கள் கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க. அணிகலன், அணிகலன்னா நகை, அந்த மாதிரி பொருள்படும். துண்டு அப்படின்னா பகுதி. இதை ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் அதிகமாக கேட்டிருக்காங்க, துண்டு அப்படின்னா. அடுத்து கட்டுவடம், ஆபரணம். அடுத்து பாருங்க, நான்மணிக்கடிகையின் கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றியது. அடுத்து முதல் 2 கடவுள் வாழ்த்து பாடல்களிலும் 4 கருத்துகள் உள்ளன. ஒவ்வொரு பாடலும் 4 மணியான அறக்கருத்துக்களை கொண்டது. அதனுடைய பொருள் பாருங்க, 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். நான்மணிக்கடிகை என்பது 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. 4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல் 4 நீதிமொழிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்டது நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூலில் வடமொழி கலப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்திற்கு ஏற்ற சூழ்நிலையை பொறுத்து அந்த மொழி சொற்களை பயன்படுத்த வேண்டியிருந்ததாக சொல்கிறாங்க. நான்மணிக்கடிகையின் 2 பாடல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜியு போப். இந்த 2 பாடல்கள் என்ன, 7வது பாடலும் 100வது பாடலும், 2 பாடல்களையுமே ஜியு போப் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அடுத்து பார்க்கலாம்.
இந்நூல் தொல்காப்பியர் கூறும் அம்மை என்ற வனைப்பிற்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூலின் பிரபலமான அடி எதுன்னு கேட்டால் யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி அப்படிங்கிறது தான் நான்மணிக்கடிகையோட மிக பிரபலமான அடியாக சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், 6th old புக்கில் இருந்த ஒரு பாடல். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படின்னு விளம்பி நாகனார் சொல்கிறாரு. அதனுடைய பாடல் பொருளை பாருங்கள். குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே. இதற்கான பொருள் என்னன்னா, ஒரு குடும்பத்திற்கு விளக்கு போன்றவள் பெண், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவர் பெற்ற பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது எதுனா கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுனா அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சொற்பொருள் பார்ப்போம் வாங்க. சொற்பொருள்: மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த அப்படின்னு பொருள், மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழைத் தரும், உணர்வு உணர்வுனா நல்லெண்ணம். நான்மணிக்கடிகையின் முக்கிய பாடலடிகளை பார்க்கலாம். யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி அப்படிங்கிறது நான்மணிக்கடிகையோட ஒரு பாடல் தான். கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு நான்மணிக்கடிகை. இந்நிலத்தே மன்னுதல் வேண்டின் இசை நடுக தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க வெல்வது வேண்டின் வெகுளிவிடல். இதுவும் நான்மணிக்கடிகையோட ஒரு முக்கிய பாடல் தான். அடுத்து 4 பாருங்க. இளமை பருவத்து கல்லாமை குற்றம் வளமில்லா போழ்தத்து வல்லன்மை குற்றம். நான்மணிக் கடிகை. 5 பாருங்க. ஈன்றாளோடு என்ன கடவுளும் இல், கொண்டானீர் சிறந்த கேளிர் பிறர் இல். நான்மணிக் கடிகை. மனைக்கு விளக்கம் மடவாள். நான்மணிக் கடிகை. இந்த பாடலை நம்ம பார்த்துட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே. நான்மணிக் கடிகை பற்றி நீங்கள் பெருசாக யோசிக்க வேணாம். School book, old book, new book ரெண்டுத்தையுமே செக் பண்ணிட்டேன். கவர்மெண்ட் மெட்டீரியலையும் செக் பண்ணிட்டேன். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரையும் செக் பண்ணிட்டேன். இதில் உள்ளதே தான் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து. அதனால் ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டாம்.